இணையத்தை கலக்கும் புதிய ஏஐ வீடியோ. இணையத்தில் ட்ரெண்டாகி வரும் mgr மற்றும் தளபதி விஜயின் அசத்தல் வீடியோ. ஏஐ தொழில்நுட்பம் தற்போது இணையத்தை கலக்கி வருகிறது என்றே கூறலாம். போட்டோக்களை உயிர்ப்பிக்கவும் தத்ரூபமாக பேச வைக்கவும் தற்போது இந்த ஏஐ தொழில்நுட்பம் பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சினிமா துறையிலும் இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக தளபதி விஜயின் கோட் படத்தில் நடிகர் விஜயகாந்தை ஏஐ மூலம் மீண்டும் நடிக்க வைத்திருந்தனர். அதே போன்று மறைந்த பாடகி பவதாரணியின் குரலையும் ஏஐ மூலம் கொண்டு வந்திருந்தனர். அந்த அளவிற்கு ஏஐ தொழில்நுட்பம் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் பிரபலமாகி வருகிறது. தற்போது வெளியாகியுள்ள ஒரு ஏஐ வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. thalapathivijay அவர்கள் அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவர் அரசியலில் அடுத்த mgr வருவார் என்று பல அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதை நிரூபிக்கும் வகையில் தற்போது ஒரு ஏஐ வீடியோ வெளியாகி உள்ளது. அந்த வீடியோவில் தலைவர் mgr அவர்கள் ஒரு சாட்டையை எடுத்துக்கொண்டு விஜயிடம் கொடுத்து சாட்டையை புடிங்க vijay என்று கூறுவதை போன்றும், அதை vijay வாங்கிக் கொண்டு பார்ப்பதை போன்றும், நான் ஆணையிட்டால் பாடல் பின்னணியில் ஒலிக்கும் போது vijay சாட்டையை எடுத்து சுழற்றுவது போன்றும் அந்த வீடியோ தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்து அடுத்த mgr vijay தான் என்றும் கூறி வருகின்றனர்.